தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பாராக. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களிடம் கேட்பவருக்கு கொடுங்கள், உங்களிடம் கேட்பவருக்கு கொடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். கொடுப்போம், எங்களிடம் உள்ளதை கொடுப்போம், பகிர்ந்து கொள்ளுவோம். எங்களிடம் உள்ளதை நாங்கள் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ளுவோம். இந்த பகிர்தலின் மூலமாக நாங்கள் எங்களிடம் உள்ளதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களோடு வாழ்பவர்களையும் எங்களை சுற்றி இருப்பவர்களையும் சற்று நாங்கள் உற்று பார்க்க வேண்டும். நலமாக இருக்கிறார்களா? சுகமாக இருக்கிறார்களா? நல்ல தென்போடு இருக்கிறார்களா? மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா? அமைதியோடு இருக்கிறார்களா? ஆறுதலோடு இருக்கிறார்களா என்று சொல்லி எங்களோடு இருப்பவர்களையும் நாங்கள் உற்று பார்க்க வேண்டும். மகிழ்ச்சியற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக, அமைதியற்றவர்களுக்கு அமைதியை கொடுப்பவர்களாக, ஆறுதல் இன்றி அலைபவர் அலைபவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பவர்களாக, நிம்மதி இழந்தவர்களுக்கு நிம்மதியோடு கூடிய வாழ்வை கொடுப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். என்னிடம் மகிழ்ச்சி இருக்கிறது, அமைதி இருக்கிறது, ஆறுதல் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களையும் ஆறுதலை கொடுத்து ஆறுதலாக வாழ வைக்கவும், நிம்மதியை கொடுத்து நிம்மதியாக வாழ வைக்கவும், மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கவும், அன்பை கொடுத்து அன்போடு வாழ வைக்கவும் நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். ஏழைகளாக, அனாதைகளாக, ஆதரவற்றவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக இருப்பவர்கள் மத்தியிலே சென்று அவர்களுக்கு உன்னதமான உரிமையான வாழ்வை கொடுக்கும், வாழ்வை காட்டும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒருவரும் உதவும் கரங்களாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.